எக்கச்சக்கமான தலாக், எக்கச்சக்கமான குலா. ஒண்ணும் இல்ல, அசல் காரணத்தை கண்டுபிடிச்சீங்கன்னா என்ன தெரியுமா? அம்மா அத்தாட்ட ரொம்ப செல்லமா வளர்ந்த பிள்ளைங்க. நீங்க போய் குலா எங்கெல்லாம் நடக்குதோ விசாரிச்சு பாருங்க, தலாக்கு எங்கெல்லாம் நடக்குதோ விசாரிச்சு பாருங்க. சில இடங்கள்ல மாப்பிள்ளை தவறு, சில இடங்கள்ல பெண்ணுடைய தவறு. ஆனா இன்னைக்கு மெஜாரிட்டி என்ன தெரியுமா? அதிக செல்லம் கொடுத்து அன்பு என்ற பெயரால் ஏராளமான செல்லத்தை கொட்டி வளர்க்கப்பட்ட பெண்கள் அடுத்த வீட்டினுடைய நெளிவு சுழிவுகளை தாங்குகிற நிலையில இல்ல. அட்ஜஸ்ட்மெண்ட் மனோபாவத்திலே, அனுசரித்து ஒத்து போகிற மனோபாவத்தில் இன்றைக்கு இருக்கிற பெண்கள் இல்லை. அட்ஜஸ்ட்மெண்டே கிடையாது. போன வேகத்துல வந்துடுறா பொட்டி தூக்கிட்டு. அவங்க அத்தா சொல்லிடுறாரு, நீ மாமா நான் பாத்துக்கிறேன். அந்த ஆளை அடிக்கணும். பிரச்சனை அங்கிருந்து. அன்பானவர்களே, நிறைய இந்த பிரச்சனைகள் அது இந்த மாதிரி எல்லாம் வருது. குடும்பத்துல, ஒரு கூட்டு குடும்பத்துல முன்ன பின்ன இருக்குமா, இப்படி வாழணும், இப்படி இருக்கணும், பணிஞ்சு போகணும், அது இதுன்னு எல்லாம் சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லி தரதே இல்லை. நீ வா பாத்துக்கலாம்னா. ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது. அதாவது இன்னைக்கு உள்ள குடும்ப பெண்களும் என்ன ஆயிட்டாங்கன்னா, அவங்களே நிர்வாகிகள் மாதிரி. குர்ஆன் சொல்லுது, அர்ரிஜாலு கவ்வாமூன், நிர்வாகிகள் ஆம்பளைகள்னு. நிஜமா சொல்லுங்க, உண்மையாலுமே நம்மளா நிர்வாகியா இருக்கோம்? இந்த சிரிப்பே போதும், வேற பதில்னு அர்த்தம். நிர்வாகிகள் ஆண்கள்னு வருது. ஆனா வீடுகள்ல பூரா நிர்வாகிகள் யாரு தான்? மேடம் தான். அவங்க தான் நிர்வாகிகளா இருக்காங்க. தாய்மார்களுக்கு சொல்ல வேண்டும், சலாசுல்லா யன்துருல்லாஹு இலைஹிம் யௌமல் கியாமத்தி வலா யுகல்லிமுஹும். அல்லாஹ் மறுமையில 3 பேரோடு அன்பொழுக பார்க்கவும் மாட்டான், அல்லாஹ் அன்பாக பேசவும் மாட்டான். 3 பேர் ஒரு ஹதீஸ்ல வருது. ஒன்னாவது ஆக்குன்லி வாலிதை, பெற்றோரை நோவினை செய்தவன், பெற்றோரின் பத்வாவுக்கு ஆளானவன், பெற்றோரை புறக்கணித்தவன். அவன் ஃபர்ஸ்ட். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பெற்றோர்களின் நோவினை செய்தவர்கள் அல்லாஹு தாலா அவங்களோடு பேச மாட்டான், பார்க்க மாட்டான். ரெண்டாவது அல் முத்தரஜ்ஜிலான்னு ஒரு வாக்கியம் வருது. குடும்பங்களில் ஆணை போன்று தன்னை பாவித்துக் கொள்ளுகிற பெண். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ட்ரெஸ் வேட்டி சட்டை போடுவாங்கன்னு அர்த்தம் அல்ல. ஆம்பளை பண்ண வேண்டிய அத்தனை நிர்வாக அமைப்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும், மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் இவங்களே எடுத்துக்கிறது. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல அதுதான் நடக்குது. பூராமே அம்மனி கையில. ஆமா, அவங்க சொல்றதுதான் முடிவு. அதுலயும் சில வயசானவங்க அவங்க வீட்டுல படுற பாடு, அல்லாஹு அக்பர். அந்த 3 நேரம் சாப்பாட்டுக்கு அவங்க என்னமோ எல்லாம் மகன் கைக்குள்ள, மகள் கைக்குள்ள, குடும்பத்தினுடைய எல்லாம் கைக்குள்ள. இப்ப என்ன ஆகணும் தெரியுமா? இவர் குடும்ப தலைவர், அல்லாஹ் அக்பர், பரிதாபமா இருப்பார். அதுலயும் இந்த ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு சில பேர் வீட்டுல படுற பாடு இருக்கு. வெளிநாட்டுல அவர் சம்பாரிச்ச போதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் மகாராஜா. அவரு எப்ப தொழில் முடிச்சு எக்ஸிட் ஆகி வந்து வீட்டுல உக்காந்தாரோ முடிஞ்சது மவனை, அவ்வளவுதான். பிஸ்மில்லான்னு எக்கச்சக்கமான இது வந்து என்னன்னா, ஆணை போல் தன்னை பாவித்துக் கொண்டு நிர்வாகம் அது இது மேனேஜ்மெண்ட் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அத்தனையும் கையில எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்கள். இது ரெண்டாவது. மூணாவது யார் தெரியுமா? தையூஸ்னு ஒரு வார்த்தை வருது ஹதீஸ்ல. தையூஸ் அப்படின்னா என்ன? நல்லா கவனிக்கணும் இதை. ஆம்பளைகளும் கவனிக்கணும், பெண்களும் கவனிக்கணும். தன் குடும்பத்தினருடைய மானக்கேடான செயல்களை கண்டுகொள்ளாத குடும்ப தலைவன்.
என் பையன் சரியில்லை, என் புள்ள சரியில்லை, அவங்க கான்டாக்ட் சரியில்லை, அவங்க காட்சி சரியில்லை, அவங்க பழக்கம் சரியில்லை என்று தெரிந்தும் கூட தெரியாமல் நடக்கிற குடும்ப தலைவன் தலைவி இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த மூணாவது. பெற்றோரை நோவினை செய்பவன், ஆண்களைப் போல் தன்னை குடும்பத்திலே நிர்வாக ரீதியாக பாவித்துக் கொள்ளுகிற பெண் மூணாவது. தன் குடும்பத்தில் தன் கண்ட்ரோலுக்கு கீழே இருப்பவர்களுடைய சாக்கடைத்தனமான செயல்களை கூட கண்டுகொள்ளாமல், காது கேட்காமல், பார்க்காமல்.